ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 16/6/2024 விடிய காத்தால 4 மணி போல் எங்கள் அக்காவோட சம்மந்தி அவங்க வந்து குழந்த பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கே எங்கள் பையனும் மருமகளும் வந்து துபாயில் இருக்காங்க. அங்கே 2 மாதத்துக்கு முன்னாடி போயிருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்து வந்தாங்க. அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்காக நான் போனேங்க. போகும்போது நான் பழைய ஏர்போர்ட்டுக்கு தான் போவோம் அப்படின்ட்டு இருந்தேங்க. கடைசியில் பார்த்தா நம்மள இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து திறந்துருக்காங்க. எனக்கு வந்து தெரியலங்க. நான் வந்து ஊரில் இல்லை, வெளியில் போயிட்டேன். நியூஸும் எதுவும் பார்க்கல. எப்போ திறந்தாங்கன்னு தெரியல. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. உள்ளே போகும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மேலே வந்து ஃப்ளைஓவர் மாதிரி போட்டிருந்தாங்க. அங்கே வந்து ஃப்ளைட் ஏறுறவங்க இந்த வழியாக தாங்க போகணும். ஃப்ளைட்லேருந்து இறங்குறவங்க வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, அதில் தான் வரணும். எங்கள் பெரிய அக்கா பேர் மாங்கனி. அவங்க வந்து துபாயில் தான் செட்டில் ஆகிட்டாங்க ஃபேமிலியோடு. அவங்கள அடிக்கடி கூப்பிட்றதுக்கு நான் வந்து திருச்சி ஏர்போர்ட் போயிருக்கேன். அந்த பழைய ஏர்போர்ட் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். நான் வந்து முன்னாடி ஏர்போர்ட் பார்க்காதனால இதுதான் பெரிய ஏர்போர்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். போன வருஷம் 2023இல் அந்தமான் போகிற மாதிரி எங்களுக்கு இருந்துச்சுங்க. அப்போ நான் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் தான் போய் ஏறுற மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தோன்னே தான் தெரியுது ஏர்போர்ட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு அங்கே தான் நான் பார்த்தேன். அப்போ இப்போ ஏர்போர்ட் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குமா அப்படின்னு எனக்கு அங்கே போய் பார்த்து தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏர்போர்ட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இங்கேயே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குங்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. நல்ல விசாலமாக இருக்குது. நிறைய கார்டன்லாம் செட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கிங் ஏரியாவே அவ்வளோ பெருசாக இருக்குங்க. அதே மாதிரி ஆளுங்கள்லாம் வெளியில் வராங்கள்ல, அப்போல்லாம் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனம் ஜே ஜேன்னு இருக்குங்க. போய் நம்ம வந்து வரவங்கள ரிசீவ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி கும்பலாக அடைச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசாலமாக இருக்குங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடைஞ்சலே இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அங்கேயே பார்த்திங்கன்னா வந்து அந்த செடியெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து கட்டை மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுறதுக்கு அங்கங்கே உட்காந்துருக்கறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. எல்லோரும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல போய் பாருங்கள். இவங்க தான் எங்கள் சம்மந்தி வந்துட்டாங்க. ஏர்போர்ட்லேருந்து ரிசீவ் பண்ணிட்டோம் அவங்கள. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு எங்கள் அக்கா எங்களுக்கு பார்சல் கொடுத்துருந்தாங்க. அந்த பார்சலை வாங்கிக்கிட்டு நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டோங்க. இதுதாங்க அந்த ஏர்போர்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குங்க ஏர்போர்ட்டு. நல்ல லைட்டிங் வச்சுருந்தாங்க. லைட் செட்டிங்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரோடும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நல்லா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக போயிட்டு இன்னொரு வழியாக வர மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பாதை பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. எதுவுமே குறை சொல்ல முடியலங்க. அங்கே இருந்துட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஃபோட்டோ எடுத்தோங்க. முன்னாடி கோயில் மாதிரி வந்து கட்டியிருந்தாங்க. அது ஒரிஜினல் ஸ்ரீரங்கம் கோயில் மாதிரியே இருந்துச்சுங்க. அங்கங்கே கலர்ஃபுல்லாக பிளான்ட்டெல்லாம் வளர்த்துருந்தாங்க. புல் தரை வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. திருச்சியில் இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு தடவை போய் பாருங்கள்.